அண்மையில இதே அரங்கத்துல நடைபெற்ற உலக முதலீட்டாளர் மாநாடு என்பது தமிழ்நாட்டை வளப்படுத்த உலகமே திரண்ட மாநாடு என்று சொன்னால், இன்று நடைபெறுவது உலகத்தை வளப்படுத்த சென்ற தமிழர்கள் கொண்டாடும் மாநாடு இது. இந்த மாநாட்டுக்கு கிடைத்த மாபெரும் சிறப்புகள்ல ஒன்று, சிங்கப்பூர் உள்துறை மற்றும் சட்ட அமைச்சர் மாண்புமிகு சண்முகம் அவர்கள் இங்கு வருகை தந்திருப்பது. அவர் உலக புகழ்பெற்ற தமிழன் மட்டுமல்ல, உலகமே கவனிக்கிற பதவியில் இருக்கும் தமிழன். நான் சிங்கப்பூர் சென்றிருந்த போது நான் தங்கிய இடத்திற்கே வந்து எனக்கு சிறப்பு செய்தார். நேற்று அவரை என்னோட வீட்டுக்கே வரவழைச்சு மகிழ்ந்தேன். அவரை இன்றும் என்றும் வாழ்த்தி வரவேற்கிறேன். அவரை மாதிரியே இந்த மேடையில உலகமெங்கும் இருக்கக்கூடிய பல நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்புகள்ல அறிவால் ஆற்றலால் தமிழர்கள் தலைநிமிர்ந்து நிற்கிறவங்க என்பதற்கு சாட்சியா அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரையும் நான் உள்ளபடியே மனதார வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன்.